வணக்கம். இன்றைய தலைப்புச் செய்தி. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பவானிசாகர் அருகே அண்ணா நகர் பகுதியில் செயல்பட்டு வந்த பப்ளு ரப்பர் தொழிற்சாலை மீதும் உரிமையாளர் மீதும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அடுத்த பவானிசாகர் அருகே அண்ணா நகர் பகுதியில் செயல்பட்டு வந்த பப்ளு ரப்பர் தொழிற்சாலை மாசு கட்டுப்பாட்டு வாரிய இசைவாணை அனுமதியின்றி செயல்பட்டதை அடுத்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் உள்ளிட்ட பல்வேறு மக்கள் இயக்கங்களும் பொதுமக்களும் புகார் தெரிவித்ததை அடுத்து மாசு கட்டுப்பாட்டு வாரிய உத்தரவின் பேரில் முதலில் பப்ளு ரப்பர் ஆலையின் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டதையும் மீறி ரப்பர் ஆலை ஜெனரேட்டர் உதவியுடன் சட்டவிரோதமாக மீண்டும் இயங்கிய போது தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தீவிர முயற்சி மற்றும் போராட்டத்தின் காரணமாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய உத்தரவின் அடிப்படையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆலையை அதிகாரிகள் சீல் வைத்து மூடினர். இந்த பப்ளு ரப்பர் தொழிற்சாலை உரிமையாளர் கேரளாவை சேர்ந்த டோனி ஆவார். கேரளாவில் இது போன்ற நாசகர ஆலைகள் தடை செய்யப்பட்ட நிலையில் தமிழகத்தில் இது போன்ற ஆலைகளை தொடங்கி பாழ்படுத்தி வருகின்றனர். பல்வேறு நடவடிக்கைகள் அரசு சார்ந்த துறைகளால் எடுக்கப்பட்டாலும் சட்டவிரோதமாக இயங்கி கொள்ளையடித்து வந்த எதற்கும் அடங்காத ரப்பர் தொழிற்சாலை உரிமையாளர் கேரளாவை சேர்ந்த டோனி தனக்கு சொந்தமான கேலக்ஸி கிரிசர் மற்றும் மூடப்பட்ட கல்குவாரியில் வை வைத்து மீண்டும் கடந்த ஒரு மாத காலமாக பப்ளு ரப்பர் ஆலையை ரகசியமாக நிறுவி தொடர்ச்சியாக ரப்பர் தொழிற்சாலையில் இயக்கியது தெரியவந்தது. அடுத்து விவசாய அமைப்பினர் செய்த புகாரின் பேரில் தொழிற்சாலையை உடனடியாக ஆய்வு செய்த வருவாய்த்துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் உள்ளிட்ட அனைத்து அரசு துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கல்குவாரி மற்றும் அதை சார்ந்த கட்டிடங்களை சீல் வைத்ததுடன் தொழிற்சாலையில் பணிபுரிந்த மூவர் மற்றும் தொழிற்சாலையின் உரிமையாளர் ஆக மொத்தம் நால்வர் மீதும் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
நம்ம சத்தியமங்கலத்துல ரொம்பவே சிறந்த முறையில் செயலாற்றி வரும் Divi's beauty parlour and training centre பெண்களுக்கான அழகு சிகிச்சைகள் மிகவும் சிறப்பாக எந்தவித பக்க விளைவுகளுமின்றி ஹெர்பல் முறைகள் செய்யப்படுகிறது. அனைத்து விதமான மணப்பெண் அலங்காரம் செய்து தரப்படும். மேலும் எங்களிடம் கவரிங் நகை செட்டுகள் வாடகைக்கு கிடைக்கும். Divi's beauty parlour and training centre, Venkateswara complex, Karattur road, bus stand back side, Sathyamangalam and nine five double six nine eight zero five two one. Divi's beauty parlour and training centre. Anjum பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேகமான ஆடைகள் மற்றும் ஃபேஷன் ஆக்சசரிஸ். பெரிய பள்ளிவாசல் வளாகம், மணிக்கூண்டு, கடைவீதி, Sathyamangalam. Six three eight four zero one eight one four eight one seven five seven five six and nine double four two one three one seven one four. Sri Tirupati Vilas original Nellai Lala sweets. உங்களின் மகிழ்ச்சி எங்களின் வளர்ச்சி. Sri Tirupati Vilas original Nellai Lala sweet, bus நிலையம் எதிரில், Sathyamangalam. Call nine four eight six two double six nine five four.
Ponnagar Mysore N H ரோட்டில் அமைந்துள்ளது. டிடிசிபி அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டு மனைகள் அனைவரும் வாங்கும் வகையில் மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு cell double seven double eight double nine two nine one four.